வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha jo. இன்றும் புதுமைப்பித்தன் கதையோடு. புதுமைப்பித்தன் கதைகளில் நிறைய கதைகள் மிக முக்கியமான கதைகள். அதில் காஞ்சனை கதை மிக முக்கியமான கதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். காஞ்சனை கதை எழுதி முடிச்சு வெளியில் வந்ததுக்கப்புறம் புதுமைப்பித்தன்கிட்டே ஏராளமான கேள்விகள், ஏராளமான கதைகளில் நீங்கள் முற்போக்கான விஷயங்களையும் பெண்களுக்கு சாதகமான விஷயங்களையும் கடவுளுக்கு எதிரான்னு சொல்ல முடியாது, கடவுளை கூட எள்ளி நகையாடி இருக்கிறீங்க. அதுவும் முதல் கதையில் வந்து ஆற்றங்கரை பிள்ளையாரில் இவ்வளவு முற்போக்காக எழுதின ஒரு மனிதர் தான் இந்த பேய் பற்றிய ஒரு கதை எழுதினதான். நீங்கள் வந்து பேயை நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. அப்போ புதுமைப்பித்தன் என்ன பதில் சொன்னாருன்னா, நம்புறேன்னு சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு பயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை காஞ்சனை இல்லை, நம்ம இன்னைக்கு கேட்க போகிற கதை சங்குதேவனின் தர்மம். இதுக்கு முன்னாடி காலனும் கிழவியும்ல ஒரு கிழவியை பற்றி சொல்லியிருப்பார். அப்பா, யமனையே எதிர்த்து கேள்வி கேட்ட கிழவி. பெண் கதாபாத்திரங்களை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்களேன். இதிலிருந்தே புதுமைப்பித்தன் பெண்கள் மேலே எவ்வளோ ஒரு உண்மையான மதிப்பும் பெண்களை பற்றிய ஒரு மனநிலையும் அவருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வெளிப்படுது. சாப விமோசனம் கதையாகட்டும், அகல்யை கதையாகட்டும், ரெண்டுலேயுமே வந்து அன்றைய சமூகத்திற்கு மட்டுமில்லை இப்பவும் நம்பிக்கொண்டிருக்கும் சில நம்பிக்கைகளை உடைக்கிற மாதிரி எழுதியிருப்பார். என்ன ஒரு தைரியமான எழுத்து அப்படின்னு சொல்லி தோணும். அதே மாதிரியான ஒரு தைரியமான ஒரு பாட்டியை தான் இங்கே படைச்சிருக்காரு சங்குதேவனின் தர்மம் கதையிலையும். சரி வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ள போகலாம். சங்குதேவனின் தர்மம். முறுக்குப்பாட்டி முத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டாவே சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும். அவங்க நாவலில் வர்ற பாட்டி மாதிரி இல்லை. அப்படின்னா நாவலில் வர்ற பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, முறுக்கெல்லாம் விற்று ரங்கூனெல்லாம் போய் பெரிய ஆளாகி பணக்காரராகி வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் ஒரு டிப்பிக்கலான நாவல் பாட்டி கிடையாது அவங்க. அவங்க வந்து வெகு சாதாரணமாக இன்னைக்கு வரைக்கும் உள்ளூரில் வீட்டு வீட்டுக்கு முறுக்கெல்லாம் சுட்டு விற்றுட்டு இருக்கிற ஒரு சாதாரண எளிமையான பாட்டி. குசேலரோட தங்கச்சி அப்படின்னு சொல்கிறார். அப்போனா வறுமையில் வாடுற ஒரு பாட்டி. அப்போது இப்படியான ஒரு பாட்டி காலந்தள்ளுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஒரு முறுக்கு விற்று காலந்தள்ளுறது அப்படிங்கிறது, அதுவும் இந்த முறுக்கு வித்த பணத்தை வச்சு தன்னோட மகளுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அதை விட பெரிய விஷயம். நம்ம ஹிந்து சமூகத்தில் பழைய உலர்ந்து போன கட்டுப்பாடுகளோட கைதிகளாக இருக்கிறது யாருன்னு பார்த்தா ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க தான். இப்போவும் அதே நிலைமை தான். ஏழ்மை நிலையில் இருக்கிற பெண்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை வந்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேருந்து விடுவிக்க நினைக்கவே முடியாது. அப்படியான கட்டுப்பாடுகளில் தான் இருப்பாங்க. இந்த விஷயத்துல கைம்பெண்களோட நிலைமையை விட கல்யாணம் ஆகாத ஒரு பெண் இருந்தாங்கன்னா அவங்க தினம் தினம் சிலுவையில் அறையப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. யோசிச்சு பார்த்தா உண்மைதானே. பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கைம்பெண்களாக இருக்கிறவங்களோட நிலைமைய ஐயோ அவங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதை சொல்லும்போது நம்ம யோசிக்கிறோம், ஆமா இல்லை, ஒரு கல்யாணமாகாத பெண்ணை பார்த்து இந்த சமூகம் என்ன கேள்வி கேட்குது? இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கிற ஒரு பெண் தனியாக வாழ்ந்தாங்கன்னா எப்படியான கேள்விகளை அவங்க எதிர்கொள்றாங்க அவங்க வாழ்க்கையில அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவு அருமையாக அந்த கதையில சொல்லியிருக்காரு அப்படின்னு தோணுது. அப்போ இந்த கட்டுப்பாடுகள்லாம் யாருக்கு கிடையாது, யார்கிட்ட இவங்களோட ஜம்பம் பலிக்காது இந்த கட்டுப்பாடுகள் அப்படின்னா ரொம்ப வசதியாக இருக்கிறவங்ககிட்ட பலிக்காது அப்படிங்கிறாரு. இவ்வளவும் முத்தாச்சி பாட்டிக்கு தெரியுமான்னு கேட்டால் அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் எப்படியோ தன்னோட மகளுக்கு ரொம்ப நல்ல இடமா கல்யாணத்துக்கு அமைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த நல்ல இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்டில் துரையோட பங்களாவில் பங்கா இழுக்கிறோட மாடசாமி தான் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையா இவங்க பார்த்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் தன்னோட மகளுக்கு கல்யாணம் ஆகுது அப்படிங்கிறதுல. சாயங்கால நேரம் அஞ்சரை இருக்கும். முறுக்கு பாட்டி தங்கவேலு ஆசாரி வீட்டு திண்ணையில் உட்காந்துருக்காங்க. அப்படியே ஆசுவாசமாக காலை நீட்டி அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டு சுவத்தில் அப்படியே சாஞ்சு காலை நீட்டி உட்காந்துருக்காங்க. பாதித்தலை கிட்டத்தட்ட பாதித்தலை நரைச்சு அவங்க ஜீவியத்தில் பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் அவங்களோட முகத்தில் கோடு கோடாக தெரியுது. பாம்பிடம் இல்லாத புடலங்காய் துண்டு மாதிரியான தொங்குற ரெண்டு காது. இப்போது அவங்கக்கிட்ட இருக்கிறதே ரெண்டு புடவை தான். வெத்தலை பாக்க வாயில் போட்டு அதக்கிக்கிட்டு அதுக்கு துணையாக ஒரு நீல துண்டு புகையில கருப்பட்டி புகையிலையும் உள்ளே போட்டுட்டு அதக்கிட்டு கைகளை திண்ணையில் தொடச்சி விட்டுட்டு, ஆசாரியாரே என்ன வேலையை சுருக்க முடியும், மோசம் பண்ணி போடாதீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆச்சி பயப்படாத, பொழுது சாயறதுக்குள்ள முன்ன உன் வேலையை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி கையில் இருந்த பாம்படத்துக்கு மெருகேற்றிட்டே இருக்கிறாங்க. யாருன்னா தங்கவேலு ஆசாரி தான், வேற யாரு. அப்படியே பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கிறாங்க ஆசாரியை. கொஞ்ச நேரம் கழிச்சு புன்னகையோட, நான் கைலாசம் வரத்துக்கு போகணும், வழி காட்டு பாதை, காட்டு பாதையில் பொழுது சாய போக முடியாது, இன்னும் நான் போய் தான் மேலே வேலையை பார்க்கணும், எல்லாம் அப்படி அப்படியே போட்டபடி கிடக்குது அப்படின்னு சொல்லி துரிதப்படுத்துகிறாங்க தங்கவேலாசாரியை. உன் வேலையை அன்னைக்கே முடிஞ்சிருச்சு, அந்த சிறுகுளஞ்சுப்பையா வேலையை வராட்டா அவர் தான் விட்டேன் தொட்டேன்னு அலைஞ்சு சாமானை நேற்று தான் வாங்கிவிட்டு போனார், இல்லாட்டி இதோ நொடியில், இது என்ன பெரிய காரியமா? அது சரிதான் இருக்கட்டும் ஆச்சி, உன் வீட்டில் இது என்ன மொத கல்யாணமா, செலவு என்ன ஆகும் அப்படின்னு பேச்சை இழுத்தார். அப்படியே பேச்சை இழுத்துட்டு போனால் தானே பாட்டி சும்மா உட்காந்துருப்பாங்க. சும்மா உட்காந்துருந்த பாட்டிக்கிட்ட லே நேரமாகுது நேரமாகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் பேச்சை வளர்க்குறாரு. என்னமோ ஏழைக்கு ஏத்தாப்பில் எல்லாம் சேர்த்து ரெண்டு நூறு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டியும். நகை எம்பிட்டு எல்லாம் என்ன, அந்த எங்கள் வீட்டுக்காரர் போனாரே அவர் போட்டதுதே என்ன ரெண்டு மோதிரம், இப்போ நீ அழிச்சு பண்ணுற ஒரு சோடு பாம்படம், வேற என்ன ஒரு ஐம்பது, அது கிடக்கட்டும், வேலை என்ன இப்போ எப்போ முடியும், பேச்சை இழுத்துக்கிட்டே போறீரே அப்படின்னு பாட்டி சொல்கிறாரு. இதோ நீ தான் பார்த்துக்கிட்டு இருக்கியே, ஏன் கை என்ன சொரக்கட்டி இருக்குதா, வேலையை ஓட்டிட்டு தானே செய்கிற, அவசரப்படாத. நீ இந்த சம்சாரத்தை கேட்டியா, ஊரில் களவு கிளவாயிருக்காமில்ல, அன்னைக்கு நம்ம மேலே பண்ண வீட்டில் ரெண்டாயிரம் ரூபா களவாடிட்டு போயிட்டாங்களாமில்ல, காசு கடை செட்டியாரு பத்த மாடிக்கு போயிட்டு வட்டி வா பணத்தை ம மடியில் முடிஞ்சுக்கிட்டு வந்தார் இல்லையா? மேலே பரப்புக்கிட்ட வாரப்போ பொழுது பளபளான்னு விடிகிற நேரத்தில் வந்து தட்டி பறிச்சுக்கிட்டு போயிட்டானாமில்ல. செட்டியார் வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு வந்தாருல்ல, காலம் கெட்டு போச்சு. இதெல்லாம் நம்ம கட்டப்பராசை இருந்த காலத்தில் நடக்குமா அப்படின்னு ஆசாரி ஒரு இழு இழுத்தார். இம்புட்டு செஞ்சுப்புட்டு போனானே அவன் ஆறு அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. அவன்தேன் நம்ம சங்கு தேவன். எல்லாம் இந்த கும்புனியா வந்த பிறகுதான் ஊர்காவலா ஒரு இளவா எல்லாம் தொலைஞ்சு போயிடுத்தே. என் பாவத்தில் வந்து விழாமே இந்த மூங்கிலடியானும் பேராட்சி தாயும் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாட்டி. இரு இரு ஒரு நொடி, இந்த மாத்திரம் ராவி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராவி பாம்படத்தை எடுத்து எல்லாத்தையும் ஒரு காகிதத்தில், ரோஸ் கலர் காகிதத்தில் வச்சு முடிச்சு பாட்டி கையில் கொடுக்குறாரு. என்ன உனக்காக இன்னைக்கு முச்சோடும் கஞ்சி கூட குடியாமல் பண்ணித்தாரேன், நல்ல வேலையாக செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க. என்னத்தான் தெரியுமே ஏழைக்கு எப்படி தாரது என்ன தாரது அப்படின்னு சொல்லி மடியில் இருந்த கூலிக்காக வச்சுருந்ததை எடுத்து கையில் கொடுத்து போட்டு வேகமாக நடைய கட்டுறாங்க. எவ்வளோ வேகமாக நடந்தாலும் மனுஷ உடம்பு என்ன மோட்டார் வண்டியா? அதில் ஒரு கிளவி. கவிஞர் அந்த வர்ணனை கொடுப்பார் இல்லையா, அந்தி சாயும் மாலை நேரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாயந்தர நேரத்தில் அதையெல்லாம் ரசிக்கிற நிலைமையிலேயே அந்த கிழவி இருக்கான். அந்த பாட்டி அதையெல்லாம் ரசிக்கிற நிலைமையில எந்த காலத்துலையுமே இருந்தது இல்லை. பாட்டிக்கு வேலை அவ்வளோதான். ஐயோ என்னடா பாதை நீண்டுக்கிட்டே போகுது, ஜட நடமாட்டமே இல்லாமல் இருக்குது, மரமெல்லாம் வேற பக்கம் பக்கமாக இருக்குது, நெருக்கமாக இருக்குது, காட்டுப்பாதையாக இருக்குது, இருள் பரவ ஆரம்பிக்குதேன்னு பாட்டி யோசனை பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இருட்டு. இது வரைக்கும் பேய்க்கு ப பயப்பட்ட கிழவி அப்படின்னுலாம் அந்த பாட்டியை சொல்லிட முடியாது. ஆனால் திருட்டுக்கு பயப்பட்டுத்தானே ஆகணும். ஆனால் ஒன்று, பாட்டிக்கு ஒவ்வொரு மரத்தடியை பார்க்கும்போதும் தோணுது, அந்த மரத்தோட கிளையில சங்குதேவன் உட்காந்துருக்குறான். அச்சச்சோ இந்த மரத்துக்கு பின்னாடி சங்குதேவன் நின்றுட்டு இருக்கிறா. அச்சச்சோ கிளைக்கு கிளைக்கு குதிச்சு குரங்கு மாதிரி தாவறானே, அச்சச்சோ. இப்படி ஒவ்வொரு மரத்தை தாண்டும் போதும் தாண்டும் போதும் மனசுல சங்குதேவன் தப்பிச்சு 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 ஓடிக்கிட்டே இருக்கிறான். எப்போ வந்து பிடிக்க போறானோ அப்படின்னு ஒவ்வொரு மரத்தையும் பார்க்கறதுக்கு பயப்பட்டுட்டே பாட்டி நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ம் அந்த பாட்டிக்கு முன்னால ஒரு கொஞ்சம் தூரத்துல ஒரு கருப்பான உருவம் தெரியுது. வாயி பாட்டி அறியாமல சங்குதேவா அப்படின்னு சொல்லி கொளறுது. கால் கை விடவிடவிடான்னு நடுங்குது. முன்னாடி எடுத்து வைக்க முடியல. மடியை இன்னொரு தடவை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு, ஏ மூங்கிலடியா நீதானே என்ன காப்பாத்தோனு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருப்பான உருவம் தான் போகிற திசையில இருள மறையிறத பார்த்தவொன்னையும் அதுவும் தன்னை மாதிரியே ஒரு பாதசாரியா இருக்குமோ, நாம தான் தப்பா நினைச்சு போட்டோம் போல இருக்கு. இந்த மூங்கிலடியா மேல பாரத்தை போட்டுட்டு, தாரது ஐயா ஐயா தாரது அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே போனாங்க பாட்டி.
யாருங்க கூப்பாடு போடுறது அப்படின்னு ஒரு கனத்த குரல், ஆம்பளை குரல். செத்த போகிறதுக்கும் இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பாட்டி அதை நடந்து போன பாதசாரின்னு நினச்சிட்டு அவங்க பக்கத்தில் போய் பார்க்குறார். அந்த பாட்டி அப்படியே அவங்கள பார்க்குறாங்க. தலையில் பெருத்த முண்டாசு, நீண்ட கிருதா, வரிச்சு கட்டின அரை அரை வேட்டி, திடகாத்திரமான சாரீரை பார்க்குறதுக்கே அக்குள்ள ஒரு குறுந்தாடி, இவ்வளவும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. சாரீர ஆகுதிரிய பார்த்த உடனேயும் பாட்டிக்கு பெரிய ஆறுதல், இனி கவலை இல்லை, ஓடு போய் சேர்ந்துடலாம் போல இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஏ கிழவி, இந்த கும்மிருட்டில் நீ எங்கே கடந்து வார அப்படின்னு சொல்லி அந்த குரல் கேட்குது. நான் இங்கே தான் இருந்து எம்பிட்டு பறந்து பறந்து வந்தாலும் கிழவிதானே, பொழுது சாஞ்சா எத்தனை நாளாயிருக்கோ, நான் போய்த்தானே குறை வேலையெல்லாம் முடிச்சு நாளை ரொம்ப ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லிக்கிட்டே வெண்ணாத்திக்கிட்டு போகிற மாதிரி பாட்டி அப்படியே நடந்து போகிறாங்க. பொழுதே நேரம் ஒன்றுமாகல, நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த பாதசாரி. நான் எங்கே போனேன், என்ன உங்கள் பச்சேரியில் ஒரு பல்லனை பார்க்கணும் அத்தே. ஓஹோ, ஆமாம், நீ என்ன சாதி? நாங்கள் வெள்ளாள பிள்ளைக, நீரு? நான் தேவமாறு. தேவமாரா? என்னய்யா இப்படி உண்டா? உன் சாதிக்கார ஊரெல்லாம் இப்படி கொல்லகில்ல போடுறப்பா, நீ பெரிய மனுஷரெல்லாம் சும்மா இருக்கலாமா? அந்த ஆளை பார்த்து ஏதாவது செஞ்சு போடலாம்ல, கலிகாலமாக இருக்குதுல்ல அப்படிங்கிறாங்க அந்த பாட்டி. கிழவிக்கு வாய் கொழுப்ப பாருமே அப்படின்னு கோவிக்கிற மாதிரி பேசி போட்டு கலகலான்னு வாய் விட்டு சிரிக்கிறார். அது குலத்தொழில் தானே. ஆமாம், நீ சொல்லுது போல கலிகாலந்த, நீ என்னமோ தெரியாமல் பேசுறியே, அவன் வேற கிளை, நாங்கள் வேற. அந்த பையன் கொண்டையாங்கோட்டையான், நான் வீரமுடிதாங்கி. ஆமாம் கிழவி, ஏன் பத்திரி பத்திரி சாவற அப்படின்னு கேலியா கேட்குறாரு தேவன். ஆமாம், எங்கிட்டு லட்ச லட்சமாக இருக்கு நான் பதறதுக்கு ம் அப்படின்னு சொல்லி பாட்டியும் ஒரு அசட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்க. பொய் சொல்லாதே, மடியில் கணம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கும். உம்மா கிட்ட உண்மையை சொன்னா என்ன, என் மகளுக்கு கல்யாணம், நான் போய்த்தேன் நாலு வேலை பார்க்கணும், ஒரு சோடு இரவல் பாம்படை வாங்கிட்டு போகிறேன், ஏதோ பகட்டா செய்தானே நாலு பேர் மதிப்பாக, பாம்படவாதியா இருக்கே, ஓ சரி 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 அப்படின்னு மேலேருந்து கீழே வரைக்கும் பாட்டியவே பார்க்குறாங்க அவரு. எத்தனை மக்க உனக்கு அப்படியே அந்த பாட்டியை உருவி உருவி பார்க்குறாரு. எல்லாம் ஒத்தையே ஒத்ததான், ஒத்தை கொன்று தான் வச்சிருக்கேன். ஹோஹோ அப்படியா, சிறுத்தா சிறுத்த அப்படிங்கிறாரு அவரு. ரெண்டு பேரும் பேசாமல் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாங்க.
அவர் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை பாட்டியை பார்க்குறாரு, கீழே வரைக்கும் பார்க்குறாரு, யோசிச்சுட்டு நடக்கிறாரு. கொஞ்சம் தூரம் போனால் உடனேயும் பாட்டி, தோ கோயில் தெரியுதே, நான் இனிமேல் போய்க்கிடுதேன், நீங்கள் கிளம்புங்கோ அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனேயும், ஏ ஆச்சி நில்லு, ஒரு சமோசாரம், நீ ஏழைதானே, இன்னா இதை வச்சுக்கோ, மொத உன் பேரனுக்கு என் பேரிடு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் மகராசனாக இருக்கணும், என்ன பேரிட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தனக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாக கையை நீட்டிகிட்டே இதை கேட்கும்போது என்ன பேர் சொல்லியிருப்பாரு? கண்டிப்பாக எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், சொன்ன பேர் சங்கு தேவருன்னு வெய்யி அப்படிங்கிறாரு. கையில் வாங்கிய பணப்பை பொத்துன்னு விழுந்துருச்சு. வேண்டா வேண்டா என்னை விட்டுருங்கோ, நான் ஓடி போயிடுறேன் அப்படின்னு பதறாங்க. இல்லாச்சி எடுத்துக்கோ, உனக்கு என்ன கண்ணான கண்ணு ஒன்னே வச்சிருக்கேன், ஒன்றும் செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லி கையில் எடுத்து கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. கிளவி திரும்பி பார்க்காம இருட்டில் ஓடி போய் மறைஞ்சிட்டாங்க. இல்லை இல்லை திரும்பி பார்த்துட்டே போனாங்க. சங்குதேவன் பக்கத்தில் இருக்கிற கல்லில் உட்காந்தான். குழம்பி போன மூளை கொஞ்சம் சரியான மாதிரி இருந்துச்சு. முனையிக்கிட்டே எந்திரிச்சு ஒத்தையடி பாதையில் அப்படியே பாடிக்கிட்டு நடந்தே போயிட்டாரு சங்குதேவ்.